Hi hello guys, this is welcome back to another video. அதாவது இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, நாம் மத்தூருக்கு நம்ம போக போகிறோம். எதுக்குன்னா, ஸோ ஃபினான்ஷியலாக நம்ம வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் வாங்க போகிறோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பேசி ரொம்ப நாள் ஆகுதா? ரொம்ப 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 நாள் ஆகுது இந்த மாதிரி பேசி. லாஸ்ட்டு எங்கே போனோன்னா எங்கள் பாட்டி ஊருக்கு போனது அந்த வீடியோ. சரி, ஸோ பர்றா புதுசாக ஒரு கார் இருக்குது. என்னடா கார் இது? மஹேந்திரா. ஸோ மஹேந்திரா ஒரு புதுசாக லான்ச் பண்ணிக்கிறாங்க காரு. ஸோ யாருக்கா அந்த கார் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கே இருக்கோம்னா பஸ் ஸ்டாண்டை தாண்டிட்டோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு இது என் லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போது ஒரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட கொடுத்தா ஒரு ஃபோட்டோ எத்தனை நாள் வரும்? ஒரு 1000 ஃபோட்டோஸ்ங்க. ஒரு 1000 ஃபோட்டோ வந்து எடுத்திங்கன்னா மினிமம் ஜஸ்ட் ஒரு பிரிண்ட் அவுட் ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டு ஒரு ஆல்பமாக கொடுக்கறது எவ்வளோ நாள் ஆகும்? மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 months இல்லைனா 3 months. Minimum போனால் 3 months எடுத்துக்கோமா. ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு மெமரியாக போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோஷாப்பு ஃபோட்டோ வந்து கூகுள் ட்ரைவில் போட்டு வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1500 ஃபோட்டோஸ் இருக்குது. அந்த 1500 எல்லாமே ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு 1000 ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த 1000 ஃபோட்டோஸ் வந்து ஒரு சில எடிட் பண்ணி ஆல்பமாக போகிறதுக்கு எவ்வளோ மந்த் எடுக்கும்? மினிமம் போனால் ஒரு 3 months எடுத்துக்கோங்களா. ஸோ அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மந்த்துங்க. அதுக்கான அமௌண்ட்டு பே பண்ணிட்டேன். ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லை. என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிச்சு, ஒரு வேளை நம்ம கேட்டோம், ப்ரோ சரி ப்ரோ சொல்லிடுங்க, முடியலன்னா சொல்லிடுங்க, அமௌண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்னு. அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ எவ்வளோ டெக்ஸ்ட், எவ்வளோ மெசேஜஸ், நிறையா மெசேஜ் பண்ணிட்டேன், நிறைய கால் பண்ணிட்டேன், ஒரே ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மனவேதனைக்கு ஆகிட்டேங்க. என்னடான்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு அமௌண்ட்டுக்கு ஃபுல் அமௌண்ட்டும் கொடுத்துட்டேன், ஆல்பமும் ரெடி ஆகலை, ஆல்பமோட ஃபோட்டோஸும் ரெடி ஆகலை. இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மந்த்ஸே இழுக்க வச்சிட்டாரு. ஸோ இன்றைக்கி தரேன்னு சொன்னார், இன்றைக்கும் வரல. ஃபோன் பண்ணி கேட்டால், தம்பி எங்கே அண்ணா எங்கண்ணா இருக்கிறேன்னு கேட்டதுக்கு, தம்பி நான் இங்கே தான்ப்பா இருக்கேன், நான் வரதுக்கு 6 o'clock ஆகும், ஒரு இடத்த கொடுத்து வச்சுன்னுக்கிறேன் அப்படின்னாரு. சரி ஓகே கொடுத்து வச்சுன்னுக்கிறாரு. நான் போய் கால் பண்ணி கேட்டேன். அவர் என்ன சொன்னார், இந்த லொக்கேஷன் வாப்பா நான் வாங்கிக்கோ அப்படின்னாரு. அதுவும் பண்ணிட்டேன்.
அதுவும் தாண்டியும் பண்ணியுமே இல்லைப்பா நானே வந்து ஈவினிங் கொடுக்குறேன் ஸோ அப்படின்ட்டார். அது மிச்சம் என்ன பண்ண முடியும் நம்மளால்? ஸோ இன்றைக்கி நான் வெயிட் பண்ணோம், எவ்வளோ 7 மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணோம். ஸோ அதில் அந்த ஆல்பம் வரத்துக்கே 7 மணி ஆயிரும் பார்த்துக்கோங்க. அந்த ஆல்பம் ஒரு 1000 ஃபோட்டோஸுக்கு இவ்வளோ பில்டப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 எவ்வளோ ஒரு நான் மினிமமாக 70 to 80 calls இருக்கும் பர் வீக்குக்கே. அந்த வீக்குக்கே மினிமம் 70 to 80 week calls. ஒன்று காசாக ரிட்டர்ன் தரணும், இல்லை கட்டி ஆல்பமாக தரணும். அதுவும் தராமல் இதுவும் தராமல் எவ்வளோ கடுப்பேற்றிட்டார். ஸோ ஓகேப்பா, ஏதோ சூழ்நிலை அட்டன் பண்ணலாம்ல, எனக்கு இது மாதிரி சூழ்நிலை இருக்குன்றது கூட கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ ரிப்ளை பண்ணுறதுக்கு என்னோடய ஆதரவு இதில் தான் தீர்க்க முடியும். அதனால் ஒண்டியாக எப்படின்னா நான் ஒண்டியாக புலம்புறதோட உங்கள்கிட்ட புலம்புறதோட எவ்வளோ மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கா, அதை உங்கள்கிட்ட தான் அப்படியே புலம்பிக்க. ஸோ சோஷியல் ப்ரெஷர் ஆகிட்டேங்க, என்னடான்ற மாதிரி ஆகி போச்சு. மினிமம் நான் கரெக்டாக லாஸ்ட்டு டிசம்பருக்கு வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்துட்டு அமௌண்ட்டு பே பண்ணிட்டேன். அமௌண்ட்டு பே பண்ணது வந்து ஜனவரியா ஃபெப்ரவரியே மொத்த அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். ஆனால் எவ்வளோ நாள் இழுக்கும்னு தெரியாது இல்லை, தெரிஞ்சுதான் நான் அந்த ஆல்பம் தான் அவர் நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ 1000 ருபீஸ் போனாலும் பரவாயில்ல சொல்லிட்டு வேறு ஆள் கொடுத்து நான் டக்குன்னு கையில் வாங்கிட்டு இருப்பேன். தாகம் அறிகிறேன். ஸோ இப்போ எங்கே இருக்கிறோம்னா நம்ம சமத்தபுரத்தில் காசு நம்ம இருக்கோம். இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா 110 கிலோமீட்டர் தாங்க இருக்கு நான் போய் ரீச் ஆகிறதுக்கு. ஸ்கூல் படிக்கும்போது ஒரு நல்ல வைபாக இருந்துச்சு. அப்படின்னா நோ எந்த விதமான நம்மக்கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைலோ ஒரு பேசிக்கான மொபைல் ரெண்டு எதுவுமே கிடையாது. ஆனால் சந்தோஷமாக இருந்தோம். பட் மொபைல் இருந்து எல்லாமே ஸோ ஒரு சில விஷயம் நல்ல விஷயம் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கான சூழ்நிலைக்கு எல்லாருமே ஆண்ட்ராய்டு தான். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தோன்னே ஸ்வைப் பண்ணி தானே இருக்கிறாங்க. நம்ம படிக்கல வந்து எந்த மாதிரி ஆண்ட்ராய்டு இல்லாத காலத்தில் கரெக்டாக ஸ்கூலில் விட்டோடனே நேராக நம்ம வீட்டுக்கு போய்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம கிரௌண்டில் வந்து அசம்பிள் ஆயிடுவோம். கிரௌண்டில் அசம்பிள் ஆகிட்டு இல்லாட்டி பேலோ கிரிக்கெட்டோ ஏதோ ஒரு கேம் விளையாடுவோம். ஸோ இந்த சீசனுக்கு இந்த டெய்லி கண்ணாமூச்சி, கபடி, கொக்கோ, வாலிபால், த்ரோ பால், நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ஸ்கிப்பிங்கு வீட்டில் வந்து சண்டை போடுவோம், ஸ்கிப்பிங் கோசம் சண்டை போடுவோம். எப்படியா ஸ்கிப்பிங்கு அம்மா ஸ்கிப்பிங் வேணும்னு சொல்லிட்டு சண்டை, அம்மாக்கிட்ட சண்டை போடுவோம் ஸ்கிப்பிங் வேணும்னு சொல்லிட்டு. அது இல்லாத கேரம் போர்டு சண்டை போடுவோம். அது இல்லையா, கேரம் போர்டு இல்லைனா கூட செஸ்ஸு வாங்குவோம். அதுக்கு எங்கன்னா திருட்டுத்தனமாக எவன்டா காசு வாங்கியாவது எடுத்து நம்ம அந்த செஸ்ஸை வாங்குவோம். 30 ரூபா 40 ரூபா வரும் அந்த செஸ்ஸுக்கு. அந்த செஸ்ஸு வந்து கூட்டம் 4 பேர் சேர்ந்து நீ எல்லாம் அவுட்டு நான் எல்லாம் அவுட்டுன்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்தவொடனே வீட்டுக்கு வந்தவொடனே ஆண்ட்ராய்டு தான், ரீல்ஸ் தான், யூடியூப் தான்.
இன்றைக்கி அப்படி சூழ்நிலை போகுது. ஸோ என்ன தான் ஒர்க் இருந்தாலுமே அதுவே ஒர்க்கை நம்ம கொரோனாவுக்கு முன்னாடி வந்து யார்கிட்டமா ஹேண்ட்ரைடு கிடையாது. இருந்தாலுமே கம்பெனி போயிட்டு வந்தாவோ இல்லை ஆஃபீஸ் போயிட்டு வந்தாவோ நேராக என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு வந்துட்டு நம்ம அழகாக நம்ம கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிருவோம். ஒரு காலைல 11 ஈவினிங் 4 to 5 o'clock வந்துடுவாங்களா, 5 to 7 மணி வரைக்குமே நம்ம என்ன பண்ணுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம். கிரிக்கெட் விளையாட்டு ஒரு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கிட்டு காலைல எழுந்துச்சி போவோம். இந்த லைஃப் நல்லா இருக்கும்போது ஆண்ட்ராய்டு வந்தவொடனே மக்களை கெடுத்துட்டாங்க. ஆனால் நிறைய நாலேஜ் கெயின் பண்ணாலுமே ஸோ ஃபோன் அடிக்ஷன்ன்றது எல்லாருக்கிட்டையும் இருக்குதான். So including me also. So இப்போ நம்ம டிவி பார்த்துன்னுக்குறோம். டிவி பார்க்கும்போது என்ன கையில் ஃபோன் இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு மெசேஜ் வரும். என்னென்னா பார்த்தா சம்திங் பிரதரோ சிஸ்டரோ லவ்வரோ ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் மெசேஜ் பண்ணுறாங்கல்ல. அதை தாண்டி ஒரு இப்போ எப்படின்னா மொபைல் இல்லாத உலகத்தை கொஞ்ச நாள் வாழணும்னு ஆசைப்பட்றேங்க. நானும் அப்படி தான். இப்போ நான் கம்பெனி போயிட்டு வரணுன்னா கம்பெனி போயிட்டு வரணுன்னு எடுத்தோடனே இன்ஸ்டாகிராம் தான். நேராக இன்ஸ்டாகிராமில் போயிடுவேன். இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ஏதோ ஒன்று ஸ்வைப் பண்ணி கிடைக்குது. ஒரு ஃபஸ்ட்டு நான் பார்த்து எடுத்தோடனே மோட்டிவேஷன் வரும். திடீர்னு பார்த்தா டிப்ரெஷன் ஆயிடுவேன். ஒரு டைமு நல்லாவே இருக்கும், திடீர்னு டிப்ரெஷன் வீடியோ வந்துடுமா, அதுக்கு ஒரு லைக் கொடுக்குது டிப்ரெஷன் சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ. அடுத்து பார்த்தா மோட்டிவேஷன், வாழணும்டா இப்படி தான் வாழணும்னு. அப்புறம் பார்த்தா காசு காசுடா உழைக்கணும்டா, உழைச்சி சம்பாதிக்கணும்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மளோட மைண்ட் செட் எப்படியெல்லாம் நம்மளை ஒரு இதை எடுத்து வச்சுருங்க பார்த்தா நம்மளோட மைண்ட் செட் வந்து இன்ஸ்டாகிராமுக்கு தெரியுதுங்க. ஸோ இந்த இவன் வந்து இந்த மைண்டில் இருக்கான் சொல்லிட்டு அது தானாகவே ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சது. இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. ஆனால் என்னதான் இருந்தாலுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாட்றது ஒரு சந்தோஷமே. எந்த எது இருந்தாலுமே ஜாலியாக போயிட்டு ஃப்ரெண்டு கூட ஃபோன் நொணக்காமல் போயிட்டு டீ குடிச்சிட்டு வர்றது ஒரு சந்தோஷம் தானே. அதை விட சந்தோஷம் எது என்ன இருக்குது சொல்லுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபோனை அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரெண்டு கூட பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்ல நண்பர்களை உருவாக்குங்க. உங்களுக்கு இப்போ இது வரையுமே எனக்கான ஃப்ரெண்டு யாரும் கிடையாது, கேர்ள் ஃப்ரெண்டும் கிடையாது, பாய் ஃப்ரெண்டும் கிடையாது. So I am single. ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க. எக்காரணத்துக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த விஷயத்த உக்காந்து பேசினாலாவே அந்த விஷயம் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுனால தான் அந்த ஈகோ வந்து அதிகமாகும். எந்த விஷயத்த அவாய்ட் பண்ணாதீங்க. நம்ம பிடிச்சவங்க இருந்தாலும் சரி, நம்மளோட க்ளோஸ் நண்பராக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த நம்ம உக்காந்து பேசினாவே அது 10 நிமிஷம் முடிஞ்சது வாழ்க்கை. அது எல்லோரும் தெரிஞ்சவங்க நம்புகிறேன். ஸோ இருங்க, நான் ஒரு 5 மினிட்ஸ் டைம் போய் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
ஏதோ பார்த்தீங்கன்னா ஸோ ஃபினான்ஷியலாக நம்ம வந்து அமௌண்ட்டு வாங்கியாச்சு. எவ்வளோ வந்துச்சுன்னா மினிமம் அது சொல்ல விரும்பலை, வேணாம் விட்டுருங்க. ஸோ அப்பாவுடைய உழைப்பு அப்பாக்கிட்ட தான் சேரும். நான் வந்து சொல்லக்கூடாது எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமௌண்ட்டை வந்து சொல்லக்கூடாது. சொன்னால் என்ன வச்சுக்கோங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, என்ன ப்ரோ பணக்கார ஆகிட்டிங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். ஸோ அதனால தான் நான் சொல்லலை, வேணாம் விட்டுருங்க. ஸோ அப்பாவுடைய ஃபினான்ஷியல் வந்து அப்பாக்கிட்டே போய் சேரணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருவேன், அப்பாக்கிட்டே நான் கொடுத்துருவேன். அது போகவே லாஸ்ட் என்னமோ சொல்லுவேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. அந்தந்த விஷயத்த அந்த இப்போது நம்ம மேலே கோவம், நம்ம மேலே தப்பு இருக்கா கேளுங்க. அந்த தப்பை வந்து என்ன தப்புன்னு சொல்லிட்டு நான் திருத்திக்க தான் செய்வேன். ஸோ அதை தவிர்த்து நீ இதுதான் தப்பு தப்பு தப்புன்னா ஆயிரமோ தப்புன்னா ஆயிரமோ தப்பு சொல்லினே தான் இருக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பிடிச்சவங்கள முடிஞ்ச வரைக்கும் நெருக்கமாக வச்சுக்கோங்க, தள்ளி விட்டுறாதீங்க. என்ன ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் சரி, ஒருத்தரைனா ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் சரி விட்டுறாதீங்க. நம்மளுக்கு ஆசை ஒரு உயிரினம் இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. இதுதான் நான் இந்த இடத்துல ஒரு பதிவு சொல்ல விரும்புகிறேன். அதே போலவே ஒருத்தர் என்னதான் தப்பு செஞ்சாலுமே அவங்க திருத்தி மன்னிச்சுக்கணும் தான் ஒரு உண்மையான அன்பாக இருக்கும், ஒரு காதலாக இருக்கும். அதை தவிர்த்து நம்ம ஏன் இல்லை இவன் சரிப்பட்டு வராதுன்னு முடிவு பண்ணிட்டிங்கன்னா அதுக்கு 1000 ரீசன் சொல்லிட்டு போகலாம். இதுதான் என்னோடய லைஃப்பில் கற்றுக்க அனுபவத்தில் நான் கற்றுக்கினேன். ஸோ யாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் லிமிட்டாக இருந்தால் அது லிமிட்டு தான் நமக்கும் சரி, கட்டின ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கிட்டையும். ஸோ ரொம்ப கேர் பண்ணணும்னா நமக்கு தான் வலிக்கின்றது. இப்போ தெரியாது, அது கேர் பண்ணும்போது தெரியாது. அந்த கேரை தாண்டி தான் நமக்கு ரொம்ப வலிக்கின்றதே அப்புறமா தான் புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் எமோஷ்னலாக பேச ஆரம்பிச்சிட்டேன், கண்ணில் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு பிடிச்சவங்க கூட இருக்கும்போது அந்த பெயின் தெரியாது, சத்தியமாக தெரியாதுங்க. அவங்க எல்லாம் ரெகுலராக பேசி நின்றுட்டு திடீர்னு பேசாமல் ஒரு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும்ல. பட் அவங்களுக்கு வலிக்குமான்னு தெரில, நமக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ யார் மேலேயும் அன்பு நிறைய வைக்காதீங்க. அன்பு வச்சா நிரந்தரமாக இருக்காதுன்றது லைஃப்பில் ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டேன். பாப்பா வா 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 வா. கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். ஓகே, ஸோ இத்தோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர், கமெண்ட், நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் ஷார்ட் வீடியோவாக இருந்தாலும் பல நல்லா இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் நிறைய பெயின்ஃபுல்லான இருந்திருக்கும். அந்த வழிகளை தாண்டிலாம் வந்திருப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இத்தனை நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறதா பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுறதை விட முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 100 லைக் வந்தால் போதும், எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறேன். Okay, see you tata in from next video. You're from UVF Ungal Vlogger family. So Vijay சொல்லுவார், அது இது வந்து விஜய் சொல்லுவார் அதாவது. ஸோ நம்மள பார்த்தீங்கன்னா இது ரோமன் ரேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால். ஸோ அவர் இப்படி வைப்பார், நம்ம இப்படி வைப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ இதோட வீடியோ எனக்கு பிடிச்சி இப்போ வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Let's see you next video. Okay, bye, see you, tata.